தெரிஞ்சாலும்
அண்ணா, இங்க பாருங்க.
இவ்வளவு இதா இருக்குல்ல, இழுத்து வர முடியுமா
பாரு.
அண்ணா
நம்மளால?
இல்ல, இங்க பாருங்க.
சந்திரன்,
எடு தம்பியா. போட்ட பையனே பாத்துறாடே.
அங்க போய் ஏறிடலாமா?
இங்கதான் நிக்கிறோம்.
எங்க ஏறுவ? நீச்சல் ஏறிக்கணும்.
போற மாதிரி காமிங்க.
எப்படியா ஆத்துல போற மாதிரியா? வேலை முடிச்சுட்டு போறீங்க ஆளு.
ஆ.
எப்படி இதை புடிச்சிட்டு தான் இருக்கிறதுக்கு? நல்லா எடு,
ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அடுத்து சொல்ல இந்த பாடிகள் விட்டு
நல்லா எடு, அடக்க வச்சுட்டு.
அணைகள் இயக்கப்பட்ட ரெண்டு பாடி போட்ட முடியும்.
இவனை என்னால பிடிக்க கூட முடியாது.
நீ முதல்ல முடிச்சு, நான் முடிச்சு வேண்டாம்.
அங்க போய் மீட்டிங்ல விடுவா அந்த கம்பி இல்லை, அதை பிடிச்சி நம்ம
தூக்கிட்டா
பின்னாடிதான் பெரிய பெரிய மீனா இருக்கு.
எங்கேயோ வந்து
கொஞ்சம் அதை வச்சுக்க, இழுக்குது.
அப்படியே அப்படியே என்ன, அப்படியே என்ன தலை உள்ள உள்ள
என்ன கண்ணு புதுசா வந்துருக்கீங்க? எனக்கு தெரியல.
நீ எப்ப சொல்ல
கண்ணுக்கு கண்ணு புதுசா வந்துருக்கீங்க.
எல்லாம் குளிச்சு பழகுன.
போதும். அவ்வளோ வேகமாக வர தெரியல தண்ணி.
பெரிய கழுத்து.
மூடு மூடு, அது
மீனோட வேஸ்ட்டு.
அவரை எடுமா,
அவங்கள எடுத்துக்கோங்க. அவங்க தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு மூழ்கி எடுக்கிறாங்க. அதனோட யூசேஜ் அது அவங்க
இப்போ முழுகிட்டாங்க.
இருக்கு. ஆப்பிரிக்கன் கெளுத்தி வந்து ஃபுல்லாண்டா இந்த வேஸ்டேஜ் மட்டும்தான் சாப்பிடும். ஆனா அதை சாப்பிட்டா இப்போ பேன் பண்ணிட்டாங்க. அதனால அது நிறைய அதிகமா வந்து மார்க்கெட்ல அதிகமா வியாபாரம் ஆயிட்டு வருது ஆப்பிரிக்கன். ஆனா அது இப்போ அதனால நிறைய பேர் இறந்து போறாங்கங்கிறதுனால நம்ம நாட்டுல அதை பேன் பண்ணிட்டாங்க.
இந்த இதில் வந்து விஷம் இருக்கு, ஆனால் கொஞ்சம் தான் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த
அது போய் கடல்ல போய் வாழ்ட்டோம். இது கடல் தானே போனேரா?
அது போகிறதுனால அதனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு
இது கடலுக்கு போகாதுண்ணா, இது வீரநேரி.
ஏரிக்கு போவாதுங்க.
தெரியுங்களா?
இது வீரநேரிண்ணா. இதில் உள்ள தண்ணி நீங்கள் ஒரு தண்ணி கூட வேஸ்டேஜ் கிடையாது. நேராக வீரநேரி.
வீராண ஏரி நொம்பி வீராண இருந்து எங்க போவோம்?
வீரநேரி நம்மளா தானே போகும். வீரநேரி நம்மளா தானே கடலுக்கு போகும்.
நொம்பிருங்க.
ஏஹ, வாய்ப்பே இல்லை, இப்போலாம் நம்பாது.
அதான் அங்கே நிப்பாட்டிருக்கான்.
வாங்கயா.
மீன் பார்க்குறேன்.
இருடா நான் வரேன்டா.
அப்படிதான் வந்து போகிறேன்.
என்னடா அது? ரவி நீ ரொம்ப இறங்காத.
சட்டை கட்டி போட.
அதான் அதுக்கு மேலே இருக்குல்ல, அவ்வளோதான்.
ஆமா ஆமா, கொஞ்சமா நீச்சல் அடிக்கணும்.
அவ்வளோதான், கிளம்பு.
பின்னாடி தான்
புளி வாப்பா, எப்போ கிடைக்கும் போது சான்ஸ் வாயா.
யார போறானோ தண்ணியில போவானான்னு
ஓ அங்கே ரெடியா பாடி ஆகுது.
டக்குனு குதிச்சு தூக்கிடு. என்ன
நீச்சல் தெரியுமா முதல்ல கீழே வர. அப்படியே இழுக்குது.
இதெல்லாம் நாராயண வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். மாப்பிள்ளை சொல்றேன்.
வச்சுன்னு வச்சியா
நீ அந்த மாதிரி வச்சுன்னா குளிக்கலாமா?
நம்ம வீட்டில் இல்லைம்மா வீட்டில்
இழுத்துட்டு போடுமா?
குளிக்கலாம், ஏன்
அவங்க
ஆ
இங்கேயே குளிக்கலாம்.
வாங்குறாங்க,
அதான் பார்க்குறேன். குளிச்சு குளிச்சிட்டு போடுமா?
நான் வாங்க
அங்கே தான் குறைஞ்சிரும்ல வேகம். இன்னும் போக போக வேகம் குறைஞ்சிரும்.
இறங்க அப்படியே இந்த குச்சியில் வந்து வேண்டாமாப்பா?
ஆ
ஆ
மீசைக்கு எப்படி ஒரு ஐடியா தருது பாரு.
அதான் உங்களுக்கு டெவலப்.
நான் அங்கே போய் மீன் வெட்டுறது போய் அங்கே தேய்ச்சி வரேன் மிச்சா.
அங்க அதுக்கு துணி வேற ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
கரெக்டாக தோணி அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு பின்னாடி தான் நிறைய இருக்கு.
எப்படி இருந்தாலும் ஒரு இதில் அள்ளும் போது கொஞ்சம் வந்திருக்கு. என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வருது இப்போதான்.
இவ்வளோ தெரிய முடியாது.
அங்கேயே இருக்கு. சரி வா, வாண்ட போவோம்.
அந்த கரை போயிட்டுமா? ஆ?
போக முடியாது. இப்ப நீச்சல் தான் போலான்னு வந்தேன்டா. எது போட்டு கையில் கட்டி வந்திருக்கேன்.
இதை கூட எதுக்க முடியாது, இந்த தண்ணியை கூட.
உடம்பு குடிக்குது.
என்ன வருது?
சரி, இது போதுமா? போதும்ல? அண்ணா, போதும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுக்கப்புறமா அவங்க கேட்டாங்கன்னா அவங்களே போய் வாங்கிக்கடான்னு சொல்லுவோம்.
இல்ல, இது பின்னாடி தான்.
அது அங்கே பிடிக்க முடியாதுங்க, அங்கே கிடைக்காது.
போமா?
இதுனா ஒரு மூலையாக வந்து அடங்கிடுதுல்ல,
ட்ரை பண்ண வேணாம், ட்ரை பண்ண இதுக்கு இதுலயே முடியுது. அங்க பாரு,
ஈஸியாக பிடிச்சிருவாங்க.
ரொம்ப அவசரப்படாத, ரொம்ப இது பண்ணாத. போக முடியல, முடியாது. வாய்ஸ் தண்ணி ரொம்ப இருக்குது.
இழுக்குது. அண்ணா, ஒண்ணு வேணாம், நீ 10,000 மனம் கொடு. இப்ப நான் அந்த படிக்கட்டுக்கு இப்படி நீந்தி வந்துடுறேன். சரியா? 10,000. ஆ? அது கிராஸ்ல அது ஆட்டோமேட்டிக் இழுத்துட்டே போயிடும் அது.
அது நீ அங்க போயிடுற அண்ணா.
ஆ, அந்த படிக்கட்டு போகணுமா?
அண்ணா, அங்க போயிடுற. அவன் நிக்காத.
அதுல போய் படி எங்க இருக்கா? தொத்துன்னு போய்
அண்ணா, தப்பு பண்ணியாச்சுண்ணே. அந்த படிக்கட்டுல திறந்தா அப்படியே இந்த இழுத்துட்டே வந்து அதுல உட்காந்துக்கலாம், மாட்டிக்கலாம்.
போய் இறங்கணும் வந்தாங்க. எங்க பாருங்க தெரியுமா?
ஆ, அதை இழுத்து மாட்டிக்கலாம் போயேன்.
எங்க இருந்து போடுறான் தானே?
அண்ணா, நான் என்ன அப்படியே இழுத்துட்டு அந்த அந்த குளிக்கிறாங்களா அந்த இடத்துக்கு போயிட்டான்.
போனாங்க.
அவ்வளோ தூரம் இழுத்துட்டு போமா? நல்லதே சொல்ல மாட்டேனா?
எப்படி நம்ம மேல பாலத்துல இருக்கிறாங்கண்ணா? திரும்பி ஆத்துல வந்து தண்ணி எப்படி?
ஆனா ஒரு ஆள் வேணும், ஒரு ஆள் வேணும்.